इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒகேனக்கல் குடிநீர் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள். அது எங்கும் இயங்குவதில்லை. மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு ஓட்டு போடுற முன்னாடி நாள் வந்துட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பணம் பட்டுவாடா பண்ற ஒரு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கிடையாது, அது வந்து திருட்டு கும்பல். மரத்தை வெட்டினார், யானையை கொன்னாருன்றாங்க. சரி, மரத்தை வெட்டினார், யானையை கொன்னார், கிரிமினல் பேக்ரவுண்ட் எல்லாமே சரி. இப்படி பேசுறீங்கல்ல, இத்தனை அரசியல்வாதிகளுக்கும் ஒரு தெம்பு திராணி தைரியம் இருந்தா உங்களோட சொத்து பட்டியலை வெளியிடுங்கடா பாக்கலாம். ஏமா என்னை இப்படி இந்த மாதிரியான அயோக்கியர்கள் கிட்ட அடமானம் வச்சு என் வாழ்க்கை இப்படி பண்ணிட்டீங்க. ஒரு ஊரை, ஒரு இடத்தை, ஒரு சூழலை ஏற்படுத்துபவர் தான் ஒரு மக்களின் தலைவனாக இருக்க முடியும். சின்ன குழந்தையிலிருந்து என்னை வளர்த்தது என் தந்தை தாய் கிடையாது, ஒரு சமூகம் வளர்த்த குழந்தை. ஒரு சின்ன கிராமத்துல அங்க உள்ள தாய்மார்கள் தந்தைமார்கள் வளர்த்தாங்க. இப்படிப்பட்ட போராளி என் பெண்ணை நாங்கள் வளர்க்கிறோம் என்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கிட்டு எனக்கு கல்வி, இருக்கும் இடம், சாப்பாடு, நீர் எல்லாத்தையும் கொடுத்து என்னை காத்து வளர்த்தார்கள். இதே என் தந்தைக்கு அந்த காலத்துல கரெக்டா கிடைச்சிருந்ததுன்னா, இந்த செயலிழந்த கவர்மெண்ட் வந்துட்டு அன்னைக்கு என் தந்தைக்கு கொடுத்திருந்ததுன்னா, இப்படி ஒரு சகாப்தத்தை என் தந்தை நடத்தி காமிச்சிருக்க வாய்ப்பில்லை. இப்படி ஒரு கவர்மெண்ட், செயலிழந்த கவர்மெண்ட் இப்படிலாம் மக்களுக்கு கொடுமை பண்ணிருக்காங்க அப்படின்ற உதாரணம் என் தந்தையின் ஆயுதமேந்திய போராட்டம். இருக்க அரசியல் சூழ்நிலை என்னன்னு நான் சொல்லிடுறேங்க. சிற்று ஊர்களில் கிராமங்களில் நம்ம போறோம் அப்படின்னா ரோடு வசதி இல்லை. ஒகேனக்கல் குடிநீர் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள், அது எங்கும் இயங்குவதில்லை. இத்தனை நீர்நிலைகள் பக்கத்துல இருக்கு, ஒகேனக்கல் இருக்கு, தென்பெண்ணை ஆறு இருக்கு, இங்க இத்தனை நீர், குளம், ஆறு, ஏரிகள் அத்தனை இருக்கு. அத்தனையும் அழிய வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கவர்மெண்ட்னா என்னங்க? ஒரு கவர்மெண்ட்னா மக்களுக்கு இலவசம் கொடுப்பவர்கள் கவர்மெண்ட் கிடையாது. மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு ஓட்டு போடுற முன்னாடி நாள் வந்துட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பணம் பட்டுவாடா பண்ற ஒரு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கிடையாது, அது வந்து திருட்டு கும்பல்.
அதுக்கு பேர் என்னது? திருட்டு கும்பல். ஒண்ணு, நீங்க திருட்டு கும்பலை துரத்தி அடிங்க, இல்லைன்னா உங்க குழந்தைங்க வந்து உங்களையும் அடிப்பாங்க, அவங்களையும் அடிப்பாங்க. மக்களை அவங்க எப்படி பார்த்துட்டு இருக்காங்க? உயிரா பார்க்க கிடையாது, ஒவ்வொரு மனிதரனையும் ஓட்டா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஓட்டு போடும்போது நம்ம என்னென்ன ஓட்டு போடணும், ஓட்டோட முக்கியத்துவம் என்னன்னு புரிகிறதா? உங்கள் உயிர் தான் அவங்க ஓட்டா பாக்குறாங்க. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க வர எம்பி எம்எல்ஏ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? வந்தனா சம்பாதிக்கலாம், நான் வளரலாம், என் குடும்பம் வளரலாம், என்னை சார்ந்திருந்தவர்கள் வளரலாம். அரசியல் என்பது நான் வளர்வதல்ல, என் குடும்பம் வளர்வதல்ல, என்னை சார்ந்திருந்தவர்கள் வளர்வதல்ல, சமுதாயம் வளர்வது. அரசியல் என்பது மக்கள் சேவை. அப்பா வச்சு எத்தனையோ கட்சி வந்து அரசியல் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அவரோட மகளாகிய நான் வந்துட்டேன். வந்தோன்னு சொல்றாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட்ன்றாங்க. இதை வந்துட்டு மரத்தை வெட்டினார், யானையை கொன்னாருன்றாங்க. சரி, மரத்தை வெட்டினார், யானையை கொன்னார், கிரிமினல் பேக்ரவுண்ட் எல்லாமே சரி. இப்படி பேசுறீங்கல்ல, இத்தனை அரசியல்வாதிகளுக்கும் ஒரு தெம்பு திராணி தைரியம் இருந்தா உங்களோட சொத்து பட்டியலை வெளியிடுங்கடா பார்க்கலாம். நான் வெளியிட தயார். இதுலயே தெரியலையா என் தந்தையின் வாழ்க்கை எவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கை, எப்படி மக்களுக்கு அவர் போன பாதை தடமாறி இருக்கலாம், தடமாற்றப்பட்டு இருக்கலாம், ஆனால் அவர் கடைசி மூச்சு வரைக்கும் தான் எடுத்த கொள்கைக்கும் தான் மக்களுக்கு நிற்க வேண்டும், மக்களுக்கு அரணாக நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சாகும் வரை அதை கடைபிடித்து வாழ்ந்த ஒரு உயர் தெய்வம் அவர். நம்ம வாழ்வது வந்துட்டு ஒரு அரசாங்கத்தின் கீழ் தான். அந்த அரசாங்கம் என்னென்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஒவ்வொரு பெண்களின் வாழ்க்கையையும் முடித்து விட்டார்கள். அங்க ஒவ்வொரு பெண்களும் பாதிக்கப்பட்டாங்க, கற்பழிக்கப்பட்டாங்க, குழந்தைகளை விடல, ஒவ்வொரு வீட்டு தலைவனையும் கொண்டு போயிட்டு கொன்னாங்க, ஒவ்வொரு வீட்டுல இருக்க அண்ணன் தம்பிகளை கொண்டு போயிட்டு கொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அதுக்கான நியாயம் கிடைக்கல. நான் சும்மா விடுவேன்னு நினைச்சீங்களாடா? ஆ, காலம் எனக்கு கை கொடுக்கும். என் தந்தையின் உயிர், என் தந்தையின் எண்ணம், என்ன ஓட்டம் என்னை சுற்றியே தான் இருக்கு. அதை மறந்துடாதீங்க. நான் வருவேன். என் தந்தையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்கள்கிட்ட வருவேன். மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வேன். எவனை கேள்வி கேட்கணுமோ கேட்பேன். மக்களுக்கான போராளியா வாழ்வேன், மக்களுக்கான போராளியா சாகுவேன். இது என் தந்தையின் மீது ஆணை, எனக்கு வாய்ப்பளித்த என் சித்தப்பா செந்தமிழன் சீமான் மீது ஆணை, என் பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீது ஆணை. ஒரு கவுன்சிலர் நேர்மையா இருக்காங்களான்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க ஏரியால ஒரு கவுன்சிலர்கிட்ட போயிட்டு இந்த ரோடை கரெக்ட் பண்ணி கொடுங்க, இந்த டிச்சை கரெக்ட் பண்ணி கொடுங்க, கேட்க முடியுதா? தைரியமா உரிமையா கேட்க முடியுதா? எங்க சித்தப்பா வரட்டும் பாரு, எப்படி வேலை நடக்குது, எப்படி எல்லா இடமும் மாறுதுன்னு மட்டும் பாருங்க.
எங்க லஞ்சம் ஓடி போகும்னு பாருங்க, எங்க ஏழ்மை ஓடி போகும்னு பாருங்க. எப்படி நம் மண்ணின் குழந்தைகள் அறிவாளியாக, அறிவில் சிறந்தவர்களாக, ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக வளர்க்கப்பட ஒரு சூழல் ஏற்படும்னு பாருங்க. அப்படிப்பட்ட விஷய ஒரு ஊரை, ஒரு இடத்தை, ஒரு சூழலை ஏற்படுத்துபவர் தான் ஒரு மக்களின் தலைவனாக இருக்க முடியும். செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப லேட் பண்ணீங்கன்னா கடைசியா உங்களோட பிள்ளைகள் வந்து ஏண்டாப்பா ஏமா என்னை இப்படி இந்த மாதிரியான அயோக்கியர்கள்கிட்ட அடமான வச்சு என் வாழ்க்கை இப்படி பண்ணிட்டீங்க, ஒரு ரூம்குள்ள வாழ வேண்டிய சூழ்நிலை, நிம்மதியா மூச்சு விட முடியல, ரோட்ல போனா நல்ல தண்ணி கிடைக்கல, எவ்வளோ காசு கொடுத்தாலும் நல்ல சோறு கிடைக்கல. எதற்கு நம்மளோட குழந்தைகளுக்கும் அடுத்த சந்ததியினருக்கும் இந்த மாதிரி ஒரு சிறை நாடா இது? சுதந்திரம் பெற்றுச்சுன்னு தான் பேரு, ஆனா இன்னும் நம்ம ஏழ்மையில இருந்து சுதந்திரம் கிடையாது. நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் காலையில ஏந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்ம படுற கஷ்டம், எதுல சிக்கிட்டு இருக்கோம்? நோயில சிக்கிட்டு இருக்கோம், கடன்ல சிக்கிட்டு இருக்கோம், மனநோயில சிக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்தெல்லாம் விடிவு கிடைக்கும்னா எப்படி? நீங்க உழைச்சு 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 டாக்ஸ், உங்க டாக்ஸ் தான் இந்த கவர்மெண்ட் இயங்கிட்டு இருக்குது. இப்படியே அடிமாட்டு விலைக்கு ஆயிரம் ஐநூறு ரூபாய்க்கு போயிடுறீங்களா விலைக்கு? சிந்தியுங்கள், தயவு செய்து சிந்தியுங்கள்.